வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லைங்க, தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் அருமையாக சரிஞ்சிருக்கு. அருமையாக சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்ப அதிர்ச்சியா இது நாளையும் ஒரு கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபதாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு நூற்றி பத்தொன்பதாம். எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. எட்டு கிராமுக்கு எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம் அதிகபட்சமாக வெள்ளியோட விலையில சரிய வாய்ப்புகள் இருக்க அதே சூழல்ல அடுத்து நம்ம இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பத்தாயிரத்து அறுபத்தி ஒன்பது ரூபாயா இருந்தது. எண்பத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எண்பதாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டா காணப்பட்டது. அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் விலை சரிவோட சவரனுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக நான்காயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இருந்து ஐயாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க அதே சூழல்ல நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை மாற்றத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பதாக காணப்பட்டது. மேற்கொண்டு எழுபத்தி ஐந்து ரூபாய் விலை சரிஞ்சு ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்தா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்துல காணப்பட்டது. ஒரே நாள்ல அதிரடியா அறுநூறு ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்துல காணப்படுது. இதுல மேலும் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா ஆயிரத்தி எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி முந்நூறுல இருந்து அதிகபட்சமா மூன்றாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை எட்டு கிராம் ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலையானது இன்று கடுமையான சரிவை சந்தித்த வேளையில் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச் சந்தையில் சில பங்குகள் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. முக்கியமாக விசா பங்கு முன்னூத்தி நாற்பத்தி நான்கு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இதே வேளையில் கேட்டர்பில்லர் நிறுவனத்தின் பங்கானது முன்னூத்தி அறுபத்தி ஆறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படும். அதே வேளையில் கவர்மெண்ட் பங்குகள் நமக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பங்குகள் இது மாதிரி உயரும் பொழுது பலர் பங்குகளில் முதலீடு செய்வார்கள். ஏனென்றால் பங்குகளில் குறுகிய காலத்தில் நீங்கள் அதிக லாபத்தை பெற முடியும். அது தங்கம் மற்றும் வெள்ளியில் விளைய முடியாது. இதனால் தங்கத்தில் முதலீடு செய்வதற்குள்ள இப்பொழுது பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதால் தங்கத்தின் விலையானது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது.